நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி இருபத்து ஐந்து பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை அஷ்டமி திதி காலை ஏழு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஒரு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு ஒரு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை சித்த யோகம், அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் சுகர்மம் நாற்பத்து நான்கு நாளிகை ஐம்பது வினாளிகை. காரணம் பவம் மூன்று நாளிகை பதினாறு வினாளிகை, பாலவம் முப்பத்து ஒரு நாளிகை நாற்பத்து ஆறு வினாளிகை, அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை, தியாஜியம் ஒன்பது நாளிகை நாற்பத்து ஒன்பது வினாளிகை, ஐம்பத்தி எட்டு நாளிகை நாற்பத்து ஆறு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை நவமி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு ஒரு நாளிகை ஐந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய சுவாயம்பவ மன்வாதி தினம் உள்ளதால் முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். அத்துடன் இன்றைய தினம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை தினம் ஆகையால் இறை வழிபாடு மேற்கொள்ளுதல் மிகவும் நன்று. மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, சரஸ்வதி அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் பணப்புழக்கம் காரிய ஜெயம். ரிஷபம் செல்லும் இடங்களில் சிறப்பு உண்டு, கோபமும் லாபமும் உண்டு. மிதுனம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம் உறவினர்களால் மகிழ்ச்சி, லாபம், காரிய அனுகூலம். சிம்மம் அதிக மகிழ்ச்சி, பணப்புழக்கம், காரிய வெற்றி. கன்னி குடும்ப மகிழ்ச்சி, பணப்புழக்கம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம். துலாம் வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யம், லட்சுமி கடாட்சம், பணப்புழக்கம். விருச்சிகம் லாபம் கூடும், வசீகரம் கூடும், மகிழ்ச்சி கூடும். தனுசு செலவுகள் கூடும், அலைச்சல்கள் உண்டு, போஜன சுகமும் உண்டு. மகரம் பணப்புழக்கம், லட்சுமி கடாட்சம், காரிய ஜெயம். கும்பம் புண்ணிய தர்ம செயல்களில் ஈடுபாடு ஏற்படும், பணப்புழக்கம் உண்டு. மீனம் வாழ்க்கை துணைவர் அந்யோன்யம், பிரியம் ஏற்படும், பணப்புழக்கம், மகிழ்ச்சி.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.